ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செவன்த் வரலாறு முதல் டேர்மில் இருக்க லைன் பை லைன் கொஷின் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதுலேருந்து மூணு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த புக்கில் இருந்து மட்டுமே மூணு கொஷின் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் போன வருஷம் வந்ததுக்கான கொஷின் இது, அப்புறம் இது, அப்புறம் கூற்று காரணம் டைப்லேயும் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த தடவையும் கண்டிப்பாக இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக மூணு கேள்வி உறுதியாக கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பிடிஎஃப் லிங்க் உங்களுக்கு வேணும்னா பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவுரங்கசீப்பின் அவைக்கள புலவராக புகழ்பெற்ற வரலாற்று அறிஞர் யார்? காஃபி கான். பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு சொந்தமான நிலம் வேளாண் வகை. பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் பிரம்மதேயம். கல்வி நிலையங்களை பராமரிப்புக்காக வழங்கப்பட்டுள்ள நிலம் சாகபோகம். கோவிலுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் தேவதானம். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் பள்ளி சந்தம். கஜுராஹோ கோவில் எங்கு உள்ளது? மத்திய பிரதேசம். தில்வாரா கோவில் எங்கு உள்ளது? ராஜஸ்தான். கோனார்க் குகை கோவில் எங்கு உள்ளது? ஒடிசா. குவத் உல் இஸ்லாம் மசூதி எங்கு உள்ளது? டெல்லி. சார்மினார் அருங்காட்சியகம் எங்கு உள்ளது? ஹைதராபாத். இல்துமிஸ் அறிமுகம் செய்த வெள்ளி நாணயம் டாக்கா. ஒரு ஜிடால் என்றால் எத்தனை வெள்ளி குன்றிமணிகளை கொண்டது? மூணு புள்ளி ஆறு. எத்தனை ஜிடால்கள் ஒரு வெள்ளி டாக்காவுக்கு சமம்? நாற்பத்தி எட்டு. கீத கோவிந்தம் என்ற பக்தி இலக்கிய நூலின் ஆசிரியர் ஜெயதேவர். மதுரா விஜயம் என்ற நூலின் ஆசிரியர் கங்காதேவி. அமுக்தா மால்யதா என்ற நூலின் ஆசிரியர் கிருஷ்ணதேவராயர். மதுரா விஜயம் என்ற நூலின் ஆசிரியர் கங்காதேவி. அமுக்தா மால்யதா என்ற நூலின் ஆசிரியர் கிருஷ்ணதேவராயர். சந்த் பாரிதை என்ற நூலின் ஆசிரியர் பிருத்திவிராஜ ராசோ. ராஜதரங்கினி என்ற நூலின் ஆசிரியர் கல்ஹானர். தபஹத் இ நசிரி என்ற நூலின் ஆசிரியர் உஸ் சிராஜ். தாஜ் உல் மா அசீர் என்ற நூலின் ஆசிரியர் ஹாசன் நிஜாமி. தாரிக் இ ஃபெரோஷாஹி என்ற நூலின் ஆசிரியர் நிஜாமுதீன் அகமத். டெல்லி சுல்தான் வரலாறை கூறும் அரசு இசைவு பெற்ற முதல் நூல் தாஜ் உல் மா ஆசீர். தபஹத் அரபு சொல்லின் பொருள் தலைமுறை அல்லது நூற்றாண்டு. தாஜிக் பாரசீக சொல்லின் பொருள். சுயசரிதை. மொரோக்கோ நாட்டு பயணி யார்? இபின் பாதூதா. இத்தாலிய நாட்டு பயணி யார்? நிக்கோலோ கோண்டி. போர்ச்சுகீசிய நாட்டு பயணி யார்? டொமினிகோ பாயஸ். மாளவத்தை வெற்றி கொண்ட நினைவாக ஜெயஸ்தம்பம்மா எனும் வெற்றி தூண் நிறுவியவர் யார்? சித்தூர் ராணா. சிந்து பகுதியில் எப்பொழுது படையெடுப்பு நடந்தது? கிபி எழுநூற்றி பன்னெண்டு. ராஜபுத்திரர் எனும் சொல் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? சமஸ்கிருதம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது முக்கியமான முப்பத்தி ஆறு ராஜபுத்திரர்களை பட்டியலிட்டவர் யார்? James Tod. Bala அரச வம்சத்தை உருவாக்கியவர் யார்? கோபாலர். பாலா வம்சத்தை வட இந்திய அரசியலில் ஒரு வலிமை மிக்க சக்தியாக உருவாக்கியவர் யார்? தர்மபாலர். காமரூபம் என்ற பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அசாம். தர்மபாலர் மற்றும் தேவபாலர் ஆட்சி காலத்தில் வங்காள வரலாற்றில் சிறப்புமிக்க ஒளியும் அத்தியாயங்கள் என்று கூறியவர் யார்? ஆர் சி மஜிம்தார். பால வம்சத்தின் மிக சிறந்த வலிமை மிக்க அரசர் யார்? முதலாம் மகிபாலர். இரண்டாம் பால வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? முதலாம் மகிபாலர். முதல் தரின் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. முதல் தரின் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? பிருத்திவிராஜ் முகமது கோரி. இரண்டாம் தரின் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஏரியின் நடுவே அமைந்துள்ள அரண்மனை எந்த மாநிலத்தில் உள்ளது? உதய்பூர். கஜுராஹோ கோவில் வளாகத்தில் மொத்தம் எத்தனை கோவில்கள் அமைந்துள்ளது? முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்கப்பிரிவின் போது பெருமளவில் மக்களை பங்கேற்க ரக்ஷாபந்தன் திருவிழாவை தொடங்கியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். கஜினி மாமூது இந்தியாவில் எத்தனை முறை படையெடுத்தார்? பதினெட்டு. கஜினி மாமூது புனித நகரமான மதுராவை கொள்ளையடித்த ஆண்டு ஆயிரத்தி பதினெட்டு. கிபி ஆயிரத்தி இருபத்தி நாலு கஜினி மாமூது யாரை தோற்கடித்து அங்கில்வாட் நகரை சூறையாடினார்? முதலாம் பீமதேவர்.
தரேன் எனும் பகுதி எந்த ஊரில் உள்ளது? டெல்லி. கிபி எழுநூற்றி பன்னெண்டு முகமது பின் காசிம் சிந்துவின் மீது படையெடுத்த போது சிந்து அரசர் யார்? சிந்து அரசர் தாகீர். முகமது கோரியின் திறமை வாய்ந்த தளபதி குத்புதீன் ஐபக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.